நாலு டு அஞ்சு லைன்ல வந்துருங்க. எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேர் இருக்காங்க?
அது மூணு தான்.
நாலு டு அஞ்சு சிறுமிக்கான ஓட்டப்பந்தயம். மூணு பேரா? மூணு பேர் தானே? நாலு டு அஞ்சு. ஆறு டு எட்டு. அடுத்த போட்டி ஆறு டு எட்டு ரன்னிங் ரேஸ் ஐநூறு மீட்டர். இல்லை பெரிய இருந்தா கொஞ்சம் பின்னாடியே போய்க்கலாம். ஆறு டு எட்டு ரன்னிங் ரேஸ் கொஞ்சம் பின்னாடியே போய்க்கலாம். செலக்ஷன் இல்ல, பிரைஸ் தான். செலக்ஷன் செலக்ஷன் எத்தனை பேரு? எத்தனை பேர் செலக்ஷன்? ரெண்டு பேரு, ரெண்டு பேரும் செலக்ஷன். ரெண்டு பேரும் செலக்ஷன்.
ஏய் எம்எல்ஏ, எல்லாத்தையும் என்கிட்ட கேளு எம்எல்ஏ. இது பிரைஸ் தான், அது செலெக்ஷன்லாம் இல்ல.
செலக்ஷனா பிரைஸா? இன்னும் ரெண்டு பிரைஸ். ஆறு டு எட்டு சிறுமிக்கான ஓட்ட பந்தயம். இதற்கு நடந்த போட்டி ஆறு.
விசில் அடிக்கல.
இருக்கிறனால அவங்க அம்மா வந்து வச்சுக்கிட்டாங்க. முருகன் வேஷம் கொ இது குழந்த வச்சுக்கிட்டு வந்தாங்க. இது வந்து போலீஸ். இது வந்து போலீஸ் வேஷம் ஒரு பையன் போட்டாப்புல. அவன் பேசினான். ஏன்னா ரேடியோ சவுண்டு ஒரே சவுண்டு, அதனால் வந்து ஒரே உங்களுக்கு கேட்கவே முடியாது. அதனால் வேஷத்தை மட்டும் போட்டு அதை மட்டும் காமிக்கலாம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அப்புறம் விவசாயி வேஷம் ஒரு பொண்ணு அது போட்டாப்புல. எல்லாம் குட்டி குட்டி பிள்ளைங்க தான். அப்புறம் ஏஞ்சல் வேஷம் ஒரு பாப்பா ஏஞ்சல் வேஷம் போட்டிருக்கு பாருங்க.
பாப்பா வந்து கவியரசன் பொண்ணு. இது வந்து ஏஞ்சல் வேஷம் போட்டுச்சு இந்த பாப்பா.
அழகாக இருந்தது. நல்லா நடந்து நடந்து விளாண்டு சிரிச்சிச்சு அது.
நல்லா அழகாக அங்கேயும் இங்கேயும் நடந்து அழகாக காமிச்சிச்சு. நடந்து நடந்தது பாப்பா
நல்லா பண்ணுச்சு. தம்பி முருகன் வேஷம் போட்டிருந்தான். நல்லா அவ்வளோ ஆட்டம் அவனுக்கு. வேல் ம வேலெல்லாம் வச்சுக்கிட்டு ஓடினான் பாருங்க. நல்லா அழகாக இருந்தது. இது பழனிகுமாரோட பையன் முருகன் வேஷம் போட்டிருந்தான். நல்லா அழகாக ஓடினான் தம்பி. இது ஸ்பைடர்மேன், புனிதகுமார் பையன் ஸ்பைடர்மேன் அந்த வேஷம் போட்டிருந்தான் அவன்.
இது புனிதகுமார் பையன்.
சாகசமெல்லாம் பண்ணி காட்டினான்.
இது நம்ம திகழ் பம்பரம் சுற்றிக்கிட்டு நம்ம வீடியோவுக்கு வந்துச்சுல்ல, ராமச்சந்திரனோட பொண்ணு, கவிதாவோட பொண்ணு தான். நல்லா அழகாக இருந்துச்சு திகழ். பழனிக்குமாரோட பொண்ணு பைலட், அந்த ஏரோப்ளேன் ஓட்டுறது அந்த வேஷம் போட்டிருந்துச்சு அது. பாருங்க எப்படி ஸ்டைலாக போய்த்து போய்த்து வர்றான்னு பைலட்டு. நம்ம ஓட்டோட தம்பி கலைவாணனோட பையன் காந்தி வேஷம் போட்டிருந்தான் தம்பி. நல்லா ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்துன்னா. போலீஸ் போலீஸ் வேஷம் அப்புறம் நம்ம இது சதீஷோட பையன் தம்பி வந்து காமராஜர் வேஷம் போட்டிருந்தான் போட்டான்.
ஒரு போலீஸ்.
நல்லாவும் பேசினான் அழகாக. இது வினோத்ராஜியோட பையன். நம்ம தம்பி வீடியோவுக்கு நிறையா வந்திருக்கான். ஜாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீரபாண்டிய கட்டபொம்மன் வேஷம் போட்டாப்புல ஜாய் சரண். அவனை ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? இது நம்ம தம்பி ஐயநாதனோட பொண்ணு. பாப்பா வந்து இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. இது நம்ம ஜெயா பாரதியோட பொண்ணு. கொடையெல்லாம் கடலோர கவிதைகள் க கனகா அது ரேகா மாதிரி புள்ள நல்லா அழகாக டீச்சர் பேக்கெல்லாம் போட்டுட்டு நல்லா பேசினா கவியரசி. அது விடுதலை புலி, அதாவது இராணுவ வீரர் அந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தம்பி வந்தாப்புல நல்லாவும் அழகாக பர்ஃபார்ம் பண்ண.
புனிதகுமாரோட பொண்ணு பாப்பா கலைஞர் வேஷம் போட்டுக்கிட்டு நல்லா பேசினா. ரொம்ப நேரம் வசனமாக நல்லா இருந்தது.
மழலை மொழி பேசும் அன்பு தங்கம். அப்பா தாத்தா ஊர் திரும்பி.
போட்டுக்கிட்டு வந்தான். சூப்பராக இருந்துச்சு அவனுக்கு அந்த வேஷம். நல்லா அழகாக தலை அழகாக சோடிச்சிருந்தாங்க. நல்லாவும் பேசினான். அப்புறம் பாப்பா வக்கீல் வேஷம் போட்டுக்கிட்டு வந்துச்சு ஒரு பாப்பா. நல்லா பேசுனுச்சு. ட்ரெஸ் எல்லாம் போட்டு நல்லா அழகாக வக்கீல் வாதாடுற மாதிரி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு பாப்பா.
அடுத்த போட்டியாளர் விதில்.
தம்பி ஐயநாதனோட பையன் தம்பி இந்த ட்ரா அந்த இது சாலை விதிகள் சொல்கிறத பண்ணான். விதில் சூப்பராக பண்ணான். அழகாக இருந்துச்சு அவனுக்கு அந்த இது. எல்லாரும் பேசுகிறதையும் காமிக்க முடியலை, சொல்ல முடியலை. ஏன்னா ஒரே சவுண்டு. நம்ம வீடியோவில் அதை போட்டோம்னா இது பண்ணிடுவாங்க. அதுக்காண்டியே தான் நான் அப்படி காமிக்க வேண்டியதாக இருக்குது கொஞ்சம் கொஞ்சம். அந்த பாப்பா டீச்சர் வேஷம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இங்கிலீஷ் மிஸ் நல்லா பேசுனுச்சு, நடந்தும் காமிச்சிச்சு. எல்லாம் நின்று கயிறு தாண்டுதல் அதுக்கு ரெடியாகி எல்லாம் நிற்கிறாங்க.
ஆ உள்ளரி போலடா, பேசாம இரு. அவன் தான் என்னை திட்டுறானே.
நல்லா தாண்டினாங்க. இதில் ஆசா,
அது யார் போனது? அடி இவளே.
நவீனா, யார் மூணு பேர் ஜெயித்தாங்க. நிறைய பிள்ளைங்க கலந்துக்கிடுச்சு. பாவம் வெயிலில் பிள்ளைகள தாண்டிக்கிட்டு கிடந்துச்சு.
என்ன கயிறு தாண்டுதல்.
திவ்யா
அதான் வேகமா குதிக்கிறா.
எல்லாம் தான் ஜெயிச்சதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் தம்பிங்கெல்லாம் கல் தொடையில் வச்சு அந்த போட்டி. அப்புறம் பாலை கொடுத்து சேருக்கு இடையில வர்ற மாதிரி அப்புறம் உருட்டி அந்த போட்டி வச்சாங்க எங்களுக்கு. அதுவும் நல்லா வித்தியாசமாக இருந்துச்சு இந்த விளையாட்டு. எப்போதும் பாலை தூக்கி போட்டு தான் அது பண்ணுவோம். தாட்டி அதுலேயே உள்ளரி ஊட்டி விடுற மாதிரி அது மாதிரி வச்சாங்க. மூணு சான்ஸு கொடுத்தாங்க. அந்த போட்டியும் நடந்துச்சு. அது சூப்பராக இருந்துச்சு பார்க்க.
ஃபுல்லாக இளமதியும் தங் தங்க மலரும் ஜெயிச்சோன்னு நினைக்கிறேன். பிள்ளை நான் ஃபஸ்ட்டு வாட்டி ரெண்டு வாட்டி போட்டேன். அப்புறமாட்டி போடையில் போக முடிய போட முடியல. நான் போடையில் பாருங்கள், இப்போ ரெண்டு வாட்டி பால் ஒரு வாட்டி தான் போணுச்சு, ரெண்டு வாட்டி உள்ளேறி போட்டுட்டேன். மறுவாட்டி ஃபைனல் போடையில் நல்லா போணுச்சு பாருங்கள் பந்து. மறுவாட்டி வந்து ஃபைனல் போடையில் என்னால் ஒரு பால் கூட போட முடியல. அதில் நான் இது பண்ணிட்டேன்.
அத்தை, இந்த கோயிலுக்கு டான்ஸ் பார்க்க வந்தோம். ஏய் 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 சிந்தனா, ஆ அத்தை சில இந்த உட்காந்துக்கிட்டே டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். ஆ சரி.
வந்தாச்சாப்பா. அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர்.
பாப்பா சிந்தானா பாடினா நல்ல டான்ஸு அப்படி தான் ஆடினா, நல்லா இருந்தது அவள் ஆடினது. நான் பாட்டை வந்து உங்களுக்கு காமிக்க போடலை, ஏன்னா நம்ம இதுலேருந்து காப்பிரைட் அடிச்சிருவாங்க, அதனால தான் போடாமல் அப்படி சொல்கிறேன். நல்லா சூப்பராக ஆடினா சிந்தானா. கலர் கலராக புகையெல்லாம் விட்டு எல்லாம் பண்ணிட்டு கிடந்தாங்க. பிள்ளையெல்லாம் கால் தூக்கி போட்டுக்கி ரெடி ஆகிட்டு ஓவியா, வேணி, நவீனா எல்லாம் பாய் சொன்னாளுவ.
சுருதி ஃப்ரெண்டு பாப்பாவும் பாய் சொன்னுச்சு. அப்புறம் ரெடியாகி திவ்யா அப்போ தான் முளையிறா. எல்லாம் ரெடியாகி நிற்கிது வரிசையாக. சிவப்பிரியா எல்லாமே ரெடியாகி நிற்கிதுங்க. நிற்க ஆரம்பிச்சு கல் அப்படியே வச்சுருக்கணும்.
ஏ எப்பனே இந்த ஸ்ட்ரென்த்தாக நிற்கிது பாரு என் பொண்ணு.
சரி, ரெண்டாவது படி கலந்துருச்சு.
ஏ இங்க எல்லாம் பார்க்காதீங்க, எல்லாம் என்ன பாருங்க. முழுவலையும் பார்த்தா விட்டுருவீங்க. அந்த போயிட்டா லூசு தெருக்கி.
சொல்லுங்க சொல்லுங்க.
இதான் நாங்க போட்ட கோலம். தங்காச்சி அங்க போட்டுச்சு, எல்லாரும் அப்படியே போட்டுட்டு இருக்கோம் கோட்டம். ஒரே ஒரு சின்ன இந்த பாருங்க, ராணி போட்டு போட்டு அடிச்சுட்டு போகுது எல்லாத்தையும். என்னது நல்லா இருக்கானடி?
ஏ எவ்வளவு நல்லா இருக்கு.
எங்கடி இதெல்லாம் கலரே காணுமே.
நீங்கள் ஏவிட்டாக்கா இருந்தா மெயினாக்கா என்னக்கா எல்லாமே நம்ம தான் ஆரம்பத்துல நம்ம தானே மெயின்.
விறுவிறுப்பாக நாடகம் அக்காவா தம்பியா?
இது யாரு? இருபத்தி ஆறு. இது யாராக்கா?
எங்க இங்க இங்க பாரு கட்ட குளம்.
சிவபிரியாவா?
ஏண்டி உனக்கு பாவ பண்ண தானடி தெரியும். எங்க ஊர் கோல போட்டி நாங்கெல்லாம் கலந்துக்கிட்டது. நானு
பாய், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அம்மாச்சி போட்டோகிராஃபர் பாரு.
கத்தரிக்காய் சூப்பரா இருக்கும். சீவராசன் முதலாம் வெஜிடபிள் கோலம். இதுலேருந்து அதை தான் போட்டா அமுதா.
இது மேகலாவது.
இல்ல, இதுதானே மேகலாவது.
முடிஞ்ச அளவு எல்லா நிகழ்ச்சியுமே நான் காமிச்சிருக்கேன். அவ்வளோதான் எங்கள் எங்கள் ஊர் விளையாட்டு நிகழ்ச்சி. பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.
எங்கள் ஊர் கோலப்போட்டி.
ஊரில் இருக்கவங்கெல்லாம் முடிஞ்ச அளவு கலந்துக்கிட்டு எல்லாம் அழகழகாக கோலம் போட்டு வச்சோம்.